தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு புவிசார் அரசியல் ஆய்வாளர் பேராசிரியர் கணேஷ்குமார் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் கிட்டத்தட்ட உலக நாடுகளுக்கு இடையிலான பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னொன்று, அதனால மற்ற நாடுகளும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. பிரதானமான இந்த பிரச்சனை எப்போ முடிவுக்கு வரும்? பொருளாதாரத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படும்?
முடிவுக்கு வர்றது வந்து மோஸ்ட்லி ஒரு இன்னும் சில நாட்கள், மேபி ஒரு five to six days maximum. ஒரு
எது முடிவுக்கு வரும்? போரா இல்லை அவங்களுக்கு இருக்க பிரச்சனையா?
பிரச்சனைலாம் முடியாது, போர் வேணால் முடிவுக்கு வரும். அந்த பிரச்சனை கண்டினியூஸாக வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது வந்து எல்லை பிரச்சனை கிடையாது.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகள் பிரச்சனையா?
ஆமாம், அது நாற்ப எழுபத்தி ஒம்போதுலேருந்து இன்னி வரைக்கும் பிரச்சனை.
ம்
அது வந்து அவங்களுடைய எதிரியாக அவங்க பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே எதிரி நாடாக பார்க்கும்போது இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும்
இல்லை, எதிரி நாடாக பார்க்கறதுக்கு மைய பொருள் என்ன?
மையப்பொருள் மதம், மதம் தான், வேறு எதுவுமே இல்லை.
மதம் தான்.
அந்த ரெண்டு பேருக்குமே மதம் தான். ஏன்னா இப்போ அதை தான் சொல்ல வந்தேன். இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் மத பிரச்சனைன்னு எடுத்தாலுமே முதல்ல எல்லை பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது.
ம்
இந்த எல்லை பிரச்சனையில் தான் இவங்களுக்கு வந்து அந்த அதை தீர்வு கண்டுட்டோம்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நம்மளுக்கு இந்த வாய்க்கா தகராறு கிடையாது. ஏன்னா பிரிஞ்சு போனதுக்கான ரீசனே மதம் தான். ஸோ இதுக்கு மேலே பேசி பேசி சண்டை போடுறதுக்கு எதுவுமே இருக்காது. அதனால தான் இந்த ஜம்மு காஷ்மீரில் அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வச்சுருக்கிறது எதையாவது ஒரு மைய பொருள் பொருளை வச்சு சண்டை போடணும், இந்தியாவை வலுக்கட்டாயமாக வம்புக்கு இழுக்கணுன்றதுக்காக தான் அது இருக்காங்க. சப்போஸ் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் நம்ம எடுத்துட்டு நம்ம திரும்பி வந்துருச்சுன்னா பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் எந்த தகராறுமே இல்லை. ஏன்னா குஜராத்தில் பார்டர் இருக்குது, ராஜஸ்தானில் பார்டர் இருக்குது, இமாச்சல் பிரதேஷ், இது பஞ்சாபில் பார்டர் இருக்குன்னா ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால.
ம்
ஏன்னா அந்த இடத்துலலாம் ஒரு பேசுபட பொருளாக இல்லை. ஆனால் காஷ்மீரில் மாத்திரம் இருக்குன்னா அந்த இடத்துல மதமும் இருக்குது, இடமும் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை இதே மாதிரி தான் சில இடங்கள்ல இப்போ நார்த் கொரியா, சவுத் கொரியா இட பிரச்சனை, எல்லை கோடு பிரச்சனை.
ம்
ஆனால் இதை பொறுத்த வரைக்கும், அதாவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள பொறுத்த வரைக்கும் நடுவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இடம் கேப் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட மூணு நாலு நாடுகள் இருக்குது வழியில். இருந்தாலும் ஆமாம், Saudi Arabia, Iraq, Jordan, Syria எல்லாமே நடுவில் தான் இருக்காங்க.
ஈராக்லாம் இதுக்கு இடையில தான் இருக்கு. ம் எல்லாமே ஆக்சுவலாக இந்த நாடுகளும் பாதிக்கப்படும். அந்த ஓகே,
ஆமாம், கண்டிப்பாக பாதிக்கப்படும். சப்போஸ் ஒரு ஒரு நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ணுறாங்க, நடுவில் தடுத்து நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கே விழும்? ஸோ அப்போ அது இவங்க தலைமையில தான் விழும். ஸோ அது வந்து ஈரான் தலைமையில விழுந்தாலும் பிரச்சனை, இஸ்ரேல் தலைமை பாதிப்பு.
இந்த நா ஜோர்டான், ஈரான்லாம் கூட ஈராக்லாம் கூட பாதி
ஆமாம், கண்டிப்பாக. அதனால தான் அவங்க தடுத்து நிறுத்துறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே வானா.
ஒரு பதட்டத்தில் தான் இருக்காங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும்போது நடு வழியில் இருக்குது. நடு வழியில் இருக்கும்போது ஒரு இன்டர்செப்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இஸ்ரேல் ஈரான் அடிக்கிற மிசைலை இஸ்ரேல் இன்டர்செப்ட் பண்ணுறாங்க, இஸ்ரேல் இஸ்ரேல் அடிக்கிற மிசைலை வந்து ஈரான் இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு அணு ஆயுதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கே விழும்? ஸோ அது நேரம் நடுவில் தான் விழும். ஸோ அது ஆமாம், கண்டிப்பாக எந்த நாடு,
இடைப்பட்ட நாடு. ஆக்சுவலாக இந்த பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் கூட கூட கிடையாது. ஏன்னா டைரக்ட்
ஆமாம், இந்த பிரச்சனை டேரெக்டாக இருக்கும். அதனால இப்போ எல்லாருமே இன்வால்வ் ஆகிறாங்க. அதனால தான் வந்து இதை எவ்வளோ அளவுக்கு சீக்கிரமாக முடிக்கணுன்றது பார்க்குறாங்க.
ரெண்டு பேருமே பண்ணுறது தப்பு. இவங்க அதாவது அந்த பிராந்தியத்தில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இஸ்ரேல். எதுக்காக சொல்கிறாங்கன்னா, ஈரான் கிட்ட இல்லைன்னா அந்த பிராந்தியத்தில் எந்த ஒரு நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருந்தாலும் என்னுடைய நாட்டுக்கு அச்சுறுத்தல். ஏன்னா இஸ்ரேலோடைய எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது இருப்பே வந்து மற்ற நாடுகளுக்கு பிடிக்கல, அங்கே இருக்கிற நாடுகளுக்கு பிடிக்கல, சுற்றி இருக்கிற நாடுகளுக்கு பிடிக்கல. அப்படின்னா நாளைக்கு இது வந்து ஒன்று டைரெக்டாக ஒரு அந்த கவர்மெண்ட்டோடைய இராணுவமே ச சம்மந்தப்பட்ட க இராணுவமே தாக்குதல் பண்ணுறதுக்கு வழி இருக்குது. இல்லை ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கிட்ட போச்சுன்னா இந்த அணு ஆயுதம் வந்து தீவிரவாத இயக்கத்துக்கிட்ட போச்சு. ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற எந்த ஒரு நாடுமே ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட்டு இல்லை. நம்ம சொல்கிறது சவுதி அரேபியாவை எடுத்துட்டிங்கன்னா சின்ன சின்ன நாடுகள் தான் இருக்குது, அவங்கக்கிட்ட அணு ஆயுதம்லாம் கிடையாது, அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ யூஏஇயோ கத்தாரோ ஒமானோ இவங்கெல்லாம் வந்து அணு ஆயுதம் வேணாம்னு சொல்கிறாங்க. இது சவுதி அரேபியாவே வேணான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அமெரிக்காவோட ஃபுல் சப்போர்ட் இருக்குது, எல்லாரோடையும் அவங்க இணக்கமாக தான் போகிறாங்க. அதே மாதிரி இஸ்ரேலோட கூட அவங்க வந்து போன தடவை, அதாவது ட்ரம்ப் அவர்களுடைய போன அட்மினிஸ்ட்ரேஷன் போது இஸ்ரேலோட கூட அவங்க பேச்சுவார்த்தை அந்த அளவுக்கு தான் இருந்தாங்க. ஸோ பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் ஈரான் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் அணு ஆயுதம் வைத்துக்கொள்வோம், நாங்கள் தனியாகவே நாங்கள் என்ரிச் பண்ணுவோம், ஸோ நாங்கள் ஆயுதம் வச்சுக்கொள்ளாதுன்னு வச்சுக்கொள்ளக்கூடாதுன்னு நீங்கள் யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம், அது வந்து ஒரு நியாயமாக பட்டாலும் அந்த அணு ஆயுதம் யாருக்கு எதிராக உபயோகப்பட போகிறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதோடைய ஹாஸ்டல் கண்ட்ரிஸ்னு இருக்கும் இல்லையா. இப்போ பாகிஸ்தான் இருக்குது, பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் வந்தால் யாருக்கு எதிராக யூஸ் பண்ணுவாங்க? ஆப்கானிஸ்தான் எதிராக யூஸ் பண்ண போகிறதில்ல, ஈரானுக்கு எதிராக யூஸ் பண்ண போகிறதில்ல, சைனாவுக்கு எதிராக யூஸ் பண்ண போகிறதில்ல.
போகிறதில்ல.
அப்போ யாருக்கு? நம்மளுக்கு தான். ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அப்போ இதே ஈக்குவேஷனை நீங்கள் வந்து இஸ்ரேல் பக்கத்தில் வைங்க. ஈரான் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கு. அப்போ அணு ஆயுதம் ஈரானுடைய டைரக்ட் ஆர்மி மூலமாக இஸ்ரேல் மீது வந்து விழலாம், அது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது, இஸ்ரேலோடைய எதிரியாக இருக்கக்கூடிய பல நாடுகள் இருக்கு இல்லையா பக்கத்தில் பக்கத்தில், அந்த நாட்டுடைய தீவிரவாத இயக்கங்கள்லாம் இது இஸ் ஈரானுடைய கண்ட்ரோலில் சிலதெல்லாம் இருக்குது. இப்போ ஹெஸ்போல்லா இருக்குது, ஹமாஸ்கே சில சமயத்தில் ஈரான் வந்து நிறைய தடவை ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாட்டுக்கிட்ட இதே அணு ஆயுதம் போய் மாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது இஸ்ரேல் மீது வந்து போடுறாங்க. அப்போ அதை அதை சரி பண்ணுற அளவுக்கு இஸ்ரேல் பெரிய நாடு கிடையாது. அந்த நாட்டோடைய சைஸ் ரொம்ப சின்னது. அந்த நாட்டால் தன்னை தானே திருப்பி கட்டுமானம் பண்ணி வந்தாலும் அது ஒரு டர்ட்டி பாமாக இருந்ததுன்னா கூட, நான் சொல்கிறது அது ஃபுல் அணு ஆயுதமாக இல்லாமல் வெறும் ரேடியேஷன் கதிர்வீச்சுகளை மாத்திரம் வீ வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு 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 ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் அணு ஆயுதமாக இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து மனிதர்கள் வாழ முடியாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணுற மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கோ இல்லை இருபது இருபது முப்பது வருஷத்துக்கோ ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த இடத்துல இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற கேள்விக்காக தான் இஸ்ரேல் வந்து அந்த ப்ராலிஃபரேஷனே பண்ண விட மாட்டோம். அதாவது அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்காக யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு இஸ்ரேலை நாங்கள் பண்ண விட மாட்டோம் அப்படின்றது மொத்த முதல்லேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் மீறி இஸ்ரேல் இத்தனை நாளாக சாரி ஈரான் இத்தனை நாளாக அதை வந்து செஞ்சாங்க. அதில் வந்து ஆல்மோஸ்ட் வெப்பன் கிரேட் யுரேனியம் அவங்க வந்து செஞ்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது ச விழுக்காடு அளவுக்கு பியூரிஃபைடு யுரேனியம் அவங்க செஞ்சுட்டாங்க. அப்படின்றதுனால இப்போ அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நவுந்தாங்க, தொண்ணூறு பர்சன்ட்டில் அப்படி அப்படி நிற்கிறாங்க. அப்படின்னா அது இன்னும் ஃபைனராக போகும்போது இஸ்ரேலுக்கு டைரக்ட் த்ரெட்டாக இருக்கும் அப்படின்றதுனால அது அழிச்சாங்க.
டைரக்டாக அந்த யுரேனியம் செறிவூட்டக்கூடிய நிலையத்தை
அந்த நிலையத்தை அழிச்சாங்க. அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்களோ அந்த ஸ்டோரேஜ் எல்லாம் அழிச்சிட்டாங்க. ஸோ எங்கே இருந்தெல்லாம் ஏவக்கூடிய, அதாவது இந்த அணு ஆயுதங்களை ஏவக்கூடிய அந்த மிசைல் பேசஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மிசைல் பேசஸை அழிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஈரானுடைய வான் தளத்தில், வான் வெளியில் இஸ்ரேல் வந்து இப்போது வெளி அப்படியே சாதாரணமாக சுற்றி வரலாம். ஏர் சுப்பீரியாரிட்டி இருக்க அவங்களுக்கு. ஸோ எந்த விமான எதிர்ப்பு ஏவுகணை, விமான ரேடார்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க.
அது எப்படி அது அது எப்படி
விமான எதிர்ப்பு ஏவ ஏவுகணைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை அதை எல்லாத்தையுமே முற்றிலும் அவங்க வந்து தன்னுடைய ஆயுதங்களை வச்சு கொண்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, இப்போ ஈரானுடைய வான்வெளி மீது இஸ்ரேலியோடைய விமானங்கள் எப்போ வேணால் போகலாம், எங்கே வேணால் தாக்குதல் பண்ணலாம்.
யாரை வேணாம். ஆனால் இதுக்கு முன்னாடி அமெரிக்கா இந்த இது குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. ஐந்து ஆறு ஐந்து கட்ட பேச்சுவார்த்தை இருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் ஏற்படலையா?
ஆமாம், ஏன்னா இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இவங்க த ஒரு பயம் இருக்குது இவங்களுக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய நாடு நாங்கள் அமைதிக்காக நாங்கள் யூஸ் பண்ணுறோம், நாங்கள் வந்து ஒரு மின் தயாரிப்புக்காக யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. சொல்லி அவங்க வந்து நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லும் போது அமெரிக்காவால் எந்த ஒரு பேச்சுவார்த்தையோட முடிவும் எட்டப்பட முடியவில்லை. ஒபாமாவோட காலத்தில் தான் உங்களுக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ரொம்ப ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருந்தது. அது அந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் தளர்த்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் இஸ்ரேலில் வந்து ஈரான் மீது வைத்த ஒரு அந்த பயம் இருக்கு இல்லையா, பயம் கலந்த அந்த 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 அலாமிங்காக சொன்னது வந்து அமெரிக்கா எடுத்து சொன்னாலும் ஈரான் வந்து தன்னுடைய முடிவில் ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க. நாங்கள் அணு ஆயுதம் கண்டிப்பாக வைத்துக்கொள்ளும், நாங்கள் அமெரிக்கா வந்து அதை ஒரு என்ன சொல்ல பேச்சுவார்த்தையில் அவங்களால முடிவு எட்டப்பட முடியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இப்போது ஈரானுக்கு இருக்கக்கூடிய வேறு ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது?
இப்போ ஈரான் வந்து சீஸ் ஃபயர் கேட்குறாங்க. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நிறைய அடி வாங்கிட்டாங்க. இஸ்ரேலையும் அவங்க திருப்பி அடிச்சிட்டாங்க. அதுவும் பெரிய, அதாவது ஹைஃபா அப்படின்ற ஒரு இடம் இருக்குது இஸ்ரேலில், அதில் இந்தியாவுடைய போர்ட் இருக்குது. நம்ம நம்ம நாட்டோடைய போர்ட் வந்து அந்த அந்த நம்ம நாடால் நம்ம நாட் இந்தியாவால் ஆப்ரேட் பண்ணப்படுகிற போர்ட் அங்கே இருக்குது. ஆயில் ரிஃபைனரி மேலே தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எங்கெங்கெல்லாம் தாக்குதல் பண்ண முடியும் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிச்சுட்டாங்க. டெல் அவீவ் நகரத்தில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க, ஜெருசலம் மீது கூட தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே நிறைய அடிச்சுட்டாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் கேட்குறது என்னென்னா சீஸ் ஃபயர் தான். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இப்போ ஏர் சுப்பீரியாரிட்டி இருக்குது, இப்போ விட மாட்டாங்க அவங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன எவ்வளோ வேணா எவ்வளோ வேணால் இப்போ வந்து அடிங்க, ஆனால் உங்கள் நாட்டை வந்து என் எந்த அளவுக்கு சிதைக்க முடியுமோ சிதைப்போம் அப்படின்றது தான் இஸ்ரேலோடைய ஒரு
ஆனால் இஸ்ரேல் எடுக்கக்கூடிய அந்த தாக்குதலுடைய முறை இருக்குல்ல, ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு திறனாளர்கள், இப்போது அந்த செறிவூட்டக்கூடிய நிலையத்தில் இருக்கக்கூடிய ஐடியாலஜிஸ்ட்டு, இராணுவ தலைமைகள், இவங்களெல்லாம் தாக்கி கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு மேலே அவங்களே அழிஞ்சிருக்கு தாக்கியிருக்காங்களே.
கரெக்டு.
இதெல்லாம் ஒரு பர்டிகுலர்ஸ் பண்ணி தாக்கியிருக்காங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பொதுமக்களை தாக்க மாட்டாங்க. இஸ்ரேலியர்கள் வந்து பொதுமக்களை டைரெக்டாக வந்து I D F will not operate. அதாவது ஐடிஎஃபோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தாலும் சரி, மொசாடோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா மினிமல் சிவில் சிவிலியன் கேஷுவாலிட்டி அப்படிங்கிறத அவங்க ஆரம்பத்துலேருந்து வச்சுருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி நடந்த பல ஆப்ரேஷன்களை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஒரு சமயத்தில் முடிச்சுட்டு போயிருக்கலாம் அப்படின்ற போது கூட அந்த இடத்துல ஒரு அப்பாவி பொதுமக்கள் இருந்திருப்பாங்க. அதனால் வந்து அந்த அந்த தாக்குதலை கால் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டார்கெட்டை எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ப்ரிசைஸாக இவங்கெல்லாம் வந்து இஸ்ரேலோட எதிரி அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வச்சுருக்கிறவங்க மாத்திரம் அழகாக அவங்க வந்து எவ்வளோ ப்ரிசைஸாக அடிக்க முடியுமோ அடிப்பாங்க. ஒரு ரூமில் ஒரே ஒருத்தரை மாத்திரம் தாக்கணுன்னாலும் அவங்கள மாத்திரம் தாக்குவாங்க. அதுதான் அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே, அந்த ப்ரிசிஷன் டார்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னி வரைக்கும் நேற்று நடந்தது கூட ப்ரிசிஷன் டார்கெட் தான் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். ஸோ அதில் வந்து அவங்க அவங்க நாட்டுக்கு அச்சுறுத்தல், எங்கள் நாட்டோடைய எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட் அப்படின்ற மாதிரி தான் ஈரானையும் ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமையும் இஸ்ரேல் பார்க்குது. ஸோ அதனால் இஸ்ரேலோடைய தாக்குதல் வந்து அந்த அந்த நாட்டில் இருந்த சயின்டிஸ்ட்டையும் குறிவைக்கப்பட்டது. மோஸ்ட்லி மிலிட்ரி டார்கெட்ஸ் தான் ஜாஸ்தி. கமாண்டராக இருந்தவங்க ஐஆர்ஜிசி அப்படின்றது வந்து ஈரானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆர்மி உண்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிவிலியன், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரசிடென்ட் இருப்பாங்க. அந்த பிரசிடென்ட்டோட கண்ட்ரோலில் இருக்கிறது ஈரானோடைய ஆர்மி அப்படின்னா, அயட்டோலா அப்படின்றவர் வந்து மத சா மத மத குரு, அதாவது ஷியா பிரிவை சார்ந்த, இஸ்லாமிய ஷியா பிரிவை சார்ந்த அவர் மத குருவோட பேர் அயட்டோலா அலி கமினை. ஸோ அவருடைய அவர் சொல்கிறத மாத்திரம் சே செய்கிறதுக்குன்னு அதே மாதிரி அந்த என்ன சொல்ல இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஐஆர்ஜிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து தனியாக இருக்காங்க. அதோடைய தலைமை வந்து ஆர்மியையும் வந்து ஆர்மியோட கண்ட்ரோலோட அவங்களுடைய கண்ட்ரோல் ஜாஸ்தி. ஸோ அதோடைய யாரெல்லாம் கமாண்டர் ஆகிறாங்களோ அவங்களாம் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாதிரி எலிமினேட் பண்ணிகிட்டே வராங்க, is IDF பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதில் வந்து நீங்கள் இஸ்ரேலில் வந்து அவங்க பொதுமக்களை தாக்குனாங்க அப்படின்னா மாத்திரம் தான் நம்ம பேச முடியுமே தவிர, அவங்க தாக்குதல் பண்ணது எல்லாருமே வந்து மோஸ்ட்லி இஸ்ரேலோடைய எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே மார்க் பண்ணி வச்சவங்கள தான் அவங்க தாக்குதல் பண்ணுறாங்க. இப்போ நேத்திக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அயட்டோலா அவர்களையே வந்து இஸ்ரேல் கொல்ல முயற் முயற்சித்ததாகவும் அதை வந்து அமெரிக்கா தடுத்து நிறுத்ததாகவும் வந்து இவர் சொல்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் வந்து நான் சொல்லி தான் வந்து அயட்டோலா வந்து இவங்க கொல்லலை, இஸ்ரேல் வந்து கொல்லலை அப்படின்னும் போது ஐடிஎஃப்லேருந்து ஒரு பே ஸ்போக்ஸ் பர்சன் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வந்து சிவிலியன்லாம் யாரும் தாக்குறதில்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் இராணுவத்தை சார்ந்தவர்களோ அதே மாதிரி இந்த ஐஆர்ஜிசி அப்புறமா யா யார் யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிரி இந்த மாதிரி கொவட்டாக ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரையுமே நாங்கள் நாங்கள் எலிமினேட் பண்ணுவோம். அவர் வந்து ஒரு அந்த நாட்டோடைய தலைவர்னால் அந்த நாட்டோட தலைவர்களை ஐடிஎஃப் கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை தரப்பு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
இப்போது இங்கே பெரிய பிரச்சனை ஈரான் இஸ்ரேல் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஜோர்டானாக இருக்கட்டும், ஈராக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு அணு ஆயுத குண்டுகள் விழுந்து ஏதாவது பிரச்சனை ஆகுது, டேமேஜ் தாண்டி இப்போது எண்ணெய் அப்படிங்கிற ஒரு பொருளாதார மையம் இங்கே இருக்குது. இதனால் மற்ற நாடுகளுக்கு என்ன பிரச்சனை?
ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, ஈரானோடைய கண்ட்ரோல் இருக்கிற வரைக்கும் அந்த ரெஜிமோடைய இஸ்ரேல் கேட்குறதுன்னா ரெஜிம் சேஞ்ச் அப்படின்னு கேட்குறாங்க. ஈரான் வந்து அந்த நாட்டுடைய தலைமையை மாற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க.
தலைமை மாறிச்சுன்னா யார் உள்ளே வந்து உட்காருவா? மக்களாட்சி இருக்குது அப்படின்னா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய பிரசிடென்ட் அவரே கண்டினியூ பண்ணுறாருன்னா அவர் வந்து எப்படி எப்படி மாற்றுவார்னு தெரியாது. இப்போதைக்கு ரெஜிம் சேஞ்சுன்னு அவங்க கேட்குறது வந்து அயட்டாலாவுடைய கண்ட்ரோல்லேருந்து ஈரான் வெளியில் போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மக்களாட்சி தத்துவம் வரணும், இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் வரு வந்ததுன்னா அந்த ஆயிலை யார் விற்பா, எப்படி விற்பா? ஈரானோட ஆயில் இது ஒன்று அப்படி வச்சுக்கலாம். இன்னொன்று, ஆயில் மாத்திரம் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அரிய பூமி கனிமங்கள், அதாவது ரேர் எர்த் மினரல்ஸ்னு சொல்லுவோம்ல, அது வந்து சென்ட்ரல் ஏஷியாவிலேருந்து நிறைய இருக்குது. ஸோ ஈரானில் it has some say in it. So supply chain அடி வாங்கும். ஸோ இப்போ ஆயில் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பேர்கிட்ட வாங்குறோம். நம்ம வந்து ஈரான்கிட்ட மொத்தம் முதல்ல வாங்கியிருந்தோம். ஈரான் கிட்ட கடன் வச்சுருந்தோம் நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணு முன்னாடி. ஈரான் முதல்ல கடனை கட்டுங்க, அப்புறமா நாங்கள் ஆயில் தரோம்னு சொல்கிற அளவுக்குலாம் இருந்தோம் நம்ம. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி. இப்போ அந்த பிரச்சனை நம்மளுக்கு இல்லை. ஸோ இப்போ ஈரான்லேருந்து ஆயில் வரலனாலும் நம்மளுக்கு மற்ற இடத்துலேருந்து ஆயில் வரும். ரஷ்யா கிட்டேருந்து நம்ம ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம சப்ளை பண்ண அது மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கு. நம்மளுக்கு என்ன விலை இப்போதைக்கு ஏறாது, பெட்ரோல் விலை ஏறாது இப்போதைக்கு. நான் சொல்கிறது வந்து ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதத்துக்கோ இப்போ அந்த பயம் நம்மளுக்கு இல்லை. ஆனால் இது ப்ரோ ப்ரொலாங்டாக எஸ்கலேட் ஆச்சு அப்படின்னா மொத்த சப்ளை செயினும் கட் ஆகும். ஏன்னா ஹர்மோஸ் ஸ்ட்ரைட் அப்படின்ற இடம் வந்து பெர்ஷியன் வளைகுடாக்கு மேலே இருக்குது. ரெட் சி செங்கடல் அப்படிங்கிறது பெர்ஷியன் வளைகுடாக்கு கீழே இருக்குது. இந்த ரெண்டு பக்கம் வழியாக தான் உங்களுக்கு வந்து கப்பல் போக்குவரத்து போயிட்டு வந்துட்டு இருக்குது. செ செங்கடல் வழியாக போகிறது உங்களுக்கு சுயஸ் கெனால்.
ம்
அந்த செங்கடல் பக்கத்தில் போகிறதுக்கு யமன் அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. அந்த யமன் நாட்டோடைய ஆட்சியாளர்கள் இப்போதைக்கு வந்து ஹூத்திஸ், அது தீவிரவாத இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஹூத்தி இயக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்
அவங்க வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈரானோடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்கன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த செங்கடல் பகுதியில் சோக் பண்ணுவாங்க. ஈரானே என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோஸ் ஸ்ட்ரைட்டை சோக் பண்ணுறாங்க. ஸோ முடியாதுன்னு சொன்னால் கப்பல் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்படும். இந்த பக்கத்தில் சப்ளை செயின் பாதிக்கப்படுறது கூட இல்லாமல் ஆயில் பைப் லைனும் அது வழியாக தான் வருது, இன்டர்நெட் கேபிள்ஸ் அது வழியாக தான் வருது. ஸோ இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராந்தியம் அடி வாங்குச்சுன்னா மொத்தமாக அடி வாங்கும். ஸோ அதனால் இந்த போர் வந்து அதுக்கு மேலே எஸ்கலேட் ஆகாமல் தடுத்து நிறுத்துறதுன்றது ஈரானுக்கும் நல்லது, இஸ்ரேலுக்கும் நல்லது, உலக நாடுகளுக்கும் நல்லது. இப்படி வந்து ஒன்று வச்சுப்போம். ரெண்டாவது, மூணு வழி இருக்குது இந்தியாவிலிருந்து. இல்லைன்னா அதாவது நான் சொல்கிறது சைனா, சவுத் சைனா சீலேருந்து நேராக வருதுன்னா, கப்பல் வருதுன்னா மலாக்கா ஸ்ட்ரைட் அப்படின்றது வந்து அந்தமானுக்கு தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாதை. அதன் மூலமாக தான் கப்பல்லாம் வரும். வந்து இந்திய பெருங்கடல், அதாவது பே ஆஃப் பெங்கால் வந்து இந்திய பெருங்கடல் வழியாக திருப்பி அரேபியன் சீ வழியாக போகணும்னு வச்சுக்கோங்க. அது ஒரு சோக் பாயிண்ட்னு வச்சா, இப்போ இந்த ஒரு சோக் பாயிண்ட் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு சோக் பாயிண்ட் இருக்குது, எல்லாமே பேன் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அதுக்கப்புறமா இந்தியா வந்து இரண்டு வழியாக பொருட்களை அனுப்ப முடியும். ஒன்று சுயஸ் கனால் வழியாக அனுப்பலாம். இன்னொன்று இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பித்தோம், இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார்னு ஒரு ஐஎன்எஸ்டிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதை. அது ஈரான் வழியாக சென்ட்ரல் ஏஷியாவுக்கும், அதாவது மத்திய ஆசிய நாடுகளுக்கும், அப்படியே ரஷ்யாவுக்கும், அப்படியே யூரோப் வரைக்கும் போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது. அந்த ரூட் கம்ப்ளீட்டாக அடி வாங்கும்.
ஸோ இப்போ நம்ம எப்படி போகணுன்னா கப்பல் வேறு வழியே கிடையாது, ஆப்பிரிக்கா போய் சுற்றிட்டு போகணும். கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டிய ஒரு வழி தான் நம்மளுக்கு ஒரே வழியாக இருக்கும். ஸோ இது எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதாவது வெறுமனே ஆயில் மாத்திரம் இல்லை,
இந்தியா ரொம்ப என்ன என்ன நோடு எடுக்கிறாங்க? அவங்களும் சீஸ்ஃபயர் நோடு தான் எடுக்கிறாங்களா?
இந்தியா ஆரம்பத்துலேருந்தே சீஸ்ஃபயர் நோட் தான் எடுக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஈரானும் வேண்டப்பட்ட நாடு, இஸ்ரேலும் வேண்டப்பட்ட நாடு. இந்த ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால இந்தியாவுக்கு பெரிய இழப்பு இருக்குது, சைனாவுக்கும் இழப்பு இருக்குது.
யாரு செஞ்சது தவறு அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல இல்லையா?
எடுத்து செஞ்சது தப்புன்னா ரெண்டு பேருமே ஈகோ தான், வேறு என்ன சொல்கிறது. இப்போ இவங்க வந்து செய்யாத எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் உனக்காகவே நான் இதை செய்வேன்னு செஞ்சு காட்டினா அவங்க தன்னை தானே பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த இந்த தாக்குதல் பண்ணுறாங்க.
இப்போ இஸ்ரேல் ஈரான் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அவன் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறான்.
கரெக்டு.
ஸோ அந்த தான். ஆனால் ஈரான் அதுதான் உண்மையான சுச்சுவேஷனா?
அது அது மாத்திரம் அதான் சொல்கிறேனே, ஈரானும் இஸ்ரேலும் ஒரு காலத்தில், நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுக்கு முன்னாடி ஈரான் இஸ்ரேல் ஒன்றாவே வேலை பார்த்துருக்காங்க. ஷாவோட ரெஜிமில், நான் சொல்ல ஈரானோட ஆட்சியாளர் மன்னராக இருக்கும்போது, ஷா ஷா அப்படின்ற ஒரு ஆட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை.
ம்
இன்ஃபேக்ட் ஈரானும் இஸ்ரேலும் ஒன்றாவே இருந்திருக்காங்க. ஷா வந்து ரெஜிம் சேஞ்ச் பண்ண, ஷாவோட ரெஜிமை தூக்கிட்டு அயோட்டாலா வந்து உட்கார்ந்த உடனே தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையே வருது. ஸோ அப்புறமா தான் உங்களுக்கு ஃபண்டமெண்டலிஸ்ட் ஃபோர்ஸுன்றது வந்து அந்த ஊரில் எடுக்குது, தலையெடுக்குது. அந்த ஈரானுடைய மக்களுக்குமே கூட அந்த ஆட்சி மீது ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனால் அந்த ஊரில் கட்டுப்பாடு ஜாஸ்தி. அந்த கட்டுப்பாடுனால பல பிரச்சனைகளை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஈரான் வந்து நம்மளுக்கு கலாச்சார ரீதியாக நம்மளோட பர்ஷியா, இந்தியா அந்த கலாச்சாரம் ஒன்றா இருந்தாலும் அந்த நாட்டோடைய ஆக்சஸ் முழுக்க நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா அந்த நாட்டோடைய ஆட்சியாளர்கள் வந்து அந்த அளவுக்கு கண்ட்ரோல்டாக வச்சுருக்காங்க பீப்புளை. ஸோ அதனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. வெளிநாட்டிலேருந்து எந்த ஒரு சேவும் கிடையாது. இப்போ கூட என்ன, ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் யார் சொல்லதையும் கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க. இந்தியா முதல் முதல்ல இந்த அப் இந்த எஸ்கலேட் ஆன உடனே முதல்ல என்ன சொன்னாங்க, ரெண்டு பேருமே சண்டை போடாதீங்க, கம்முன்னு இருங்கன்னு. அதுக்கப்புறமாவும் எஸ்கலேட் பண்ணி அடித்தது ரெண்டு பேரோடைய ப்ராப்ளம். ஆப்ரேஷன் சிந்தூர் போது நம்மளுக்கு உள்ளே போகிறதுக்கு என்ன வழி இருக்கோ வெளியில் வர்றதுக்கும் வழி இருந்தது. ஓகேவா? எந்த நாடும் கண்டனம் தெரிவிக்கல. இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் பண்ணுச்சு இல்லையா? முதல்ல தீவிரவாத இயக்கங்கள் மீது தாக்குதல், அதுக்கப்புறமா இராணுவ தளவாடங்கள் மீது தாக்குதல்.
தாக்குது.
தாக்குதல் பண்ணிட்டு நிறுத்திட்டோம். நம்ம அதுக்கு மேலே போய் ஹப்பசடாசா யார் மேலேயும் அடிக்கலை. ஸோ அதனால் இந்தியா மீது எல்லா நாடுகளுக்கும் ஒரு மரியாதை இருக்கிறது இன்று வரைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து டெலிகேஷன் அனுப்பிச்சோம். அனுப்பிச்ச உடனே எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போர் போர்ன்றதை நம்ம வேணும்னு செய்யலை, போர் எங்கள் மீது திணிக்கப்பட்டது, அந்த போர் போருக்கான பதில் நாங்கள் பதிலடி கொடுத்துட்டு நம்ம நிறுத்திட்டோம். We had an exit plan. So இதை தான் நான் செய்ய போகிறேன், செஞ்சுட்டேன். அதை மீறி நீ இதை அடிச்சுன்னா நான் திருப்பி அடிப்பேன். எனக்கும் அதாவது இந்தியாவுக்கும் சுப்பீரியாரிட்டி இருந்தது. பாகிஸ்தான் மீது ஏர் சுப்பீரியாரிட்டி இந்தியாவுக்கு இருக்கு, இப்போவும் இருக்குது. ஆனாலும் நான் தாக்குதல் பண்ணாமல் நான் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்றது இந்தியாவுடைய பெருந்தன்மை. இதை வந்து வேறு எந்த ஒரு நாட்டோடைய அதிபரோ வந்து இதை பீஸ் புரோக்கர் பண்ணல. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ ஈரானுக்கு ஏன் பண்ண முடியல அவங்களால?
எஸ், அந்த கேள்வி தான் கேட்க வந்திருப்போம். இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கும்போது ட்ரம்ப் களத்தில் நின்னார், என்னால் தான் நடந்துச்சு அப்படின்னாரு. ஏன் இந்த இடத்துல அவருடைய இம்பார்ட்டன்ஸ் இல்லை, இந்தியாவில் எடுபடல, பட் இதை தன்னுடைய ப்ரொமோஷனுக்கு அவர் எடுத்துக்கிட்டான்னு சொல்லலாம்.
இந்தியாவிலே அவரது எடுபடலை. ஓகேவா? இதுக்கு மேலே இதுக்கு எது இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கார் அவர்.
பட் இஸ்ரேல் ஈரான்ல
பண்ண முடியாது. இல்லை, இந்தியா வந்து நிறுத்திடுச்சு அப்படின்றதுனால அவர் சொல்கிறதெல்லாம், அதாவது இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு, ஒரு அமைதியான நாடு. அதுவும் இல்லாமல் அமைதியை வந்து இந்தியாவுடைய ஒரு வழி. நான் அதாவது நான் வந்து தாக்குதல் பண்ணுறதுன்னு பண்ணதே வந்து நம்மளுக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம மீது திணிக்கப்பட்டதுன்னு சொல்கிறோம். இதை வேற ஒருத்தவங்க சொல்லி நம்ம வந்து நிறுத்தணும்னு சொல்கிறது வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட், அது வந்து சொல்லவே கூடாது. அதுலேயும் ட்ரம்ப் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல ஸ்தானத்தில் இருக்க அந்த ஸ்தானத்துக்கு மரியாதை. அவர் இண்டிவிஜுவலாக என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. அந்த ஸ்தானம்னு இருக்குல்ல, அமெரிக்க பிரசிடென்ட் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இருப்பவர் அந்த ஸ்தானத்திற்கான மரியாதை கொடுத்து இந்த மாதிரிலாம் பேசுகிறத அவாய்ட் பண்ணுறது அவருக்கு தான் நல்லது, அந்த நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பல தடவை சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அமெரிக்கா வந்து அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, நீ சொல்லி நான் செய்யலை அப்படின்றத டைரெக்டாக இந்தியா சொல்லணும்னு எதிர்பார்க்குது.
ம்
அவ்வளோதான். நான் டைரெக்டாக சொல்கிறது என்னென்னா, நம்ம பேசலாம், இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் அப்படி சொல்லாது, சொல்லவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சொல்லாது.
ஏன்னா இந்தியாவுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது. ஓகே, அவங்க வந்து அவ்வளோ வேணால் பேசலாம், எவ்வளோ வேணால் அந்த கொக்கி போட்டு அந்த வார்த்தையை தான் அவங்க கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீ சொல்லி நான் போகிற நிறுத்தலை அப்படின்றத இந்தியாவுடைய பிரதமரோ இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சரோ இல்லை பாதுகாப்பு செயலாளரோ இவங்க யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்படின்னு அமெரிக்கா விரும்புது. ஏன்னா அதை வந்து பின்னாடி லெவரேஜாக யூஸ் பண்ணுறதுக்காக. திருப்பி அது கொக்கி தான். எந்த மீன் மாட்டாது தூண்டில்ல, தூண்டில் போடுறாங்க, எந்த மீன் மாட்டாது அப்படின்னா எந்த எந்த மீன் வாயை மூடிட்டு இருக்கோ அந்த மீன் மாட்டாது. ஓகேவா? நம்ம மாட்டணும்னு இல்லை, நம்ம மாட்ட வேண்டாம், நம்ம சைலண்ட்டாகவே இருப்போம். இப்போதைக்கு அவர் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், உலகத்துக்கு தெரியும்ல. இப்போ நம்ம டெலிகேஷன் அமிச்சோம்ல, அது எதுக்கு அங்கே அமிச்சோம்?
ஆமாம்
ஸோ என்ன நடந்ததுன்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம அமிச்சோம். ஸோ அது எல்லாத்தையுமே கிளியர் கட்டாக எழுதியே கொடுத்துட்டு வந்தாச்சு. இதில் எந்த இடத்துலையுமே அமெரிக்காவோ ட்ரம்ப்புன்ற வார்த்தையோ மென்ஷன் ஆகலை, அதை சொல்லணுன்ற அவசியமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் வந்து நம்மளோட வேலையை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அவர் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது? இன்றைக்கி ஜி செவன்லேருந்து இவர் வெளியில் போயிட்டார். இப்போ ஜி செவன் மாநாடு தொடங்கிருச்சு, ஃபோட்டோவுக்கு மாத்திரம் வந்தாச்சு, போஸ்ட் கொடுத்தாச்சு. ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டுன்னாரு கனடாவை.
ஆமாம்
ஓகேவா? ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டுக்கு போன மாதிரியே இல்லை. அங்கே போனவுடனே எல்லாருக்கும் என்ன மரியாதையோ அதே மரியாதை தான். ஓகேவா? வந்து உட்கார வச்சாச்சு. அவர் வந்து இல்லை இல்லை எனக்கு பிரச்சனை இருக்குது நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அது எதுவுமே பெரிய விஷயமா இல்லையே. ஸோ ஜி செவன்னா நீங்கள் பெரிய தலைவர் அப்படின்றத கனடாவும் சொல்லியிருக்கு. இன்றைக்கி ஜி செவன் இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the reason நீங்கள் தான், நீங்கள் பெரிய தலைவர் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க.
அப்படி
சொன்ன பிறகு அவர் என்ன சொல்றாரு, நான் இல்லை இல்லை நான் என் ஊருக்கு போகிறேன், எனக்கு பிரச்சனை இருக்குது, எங்கள் ஊரில் பக்கத்தில் இஸ்ரேலுக்கு ப்ராப்ளம்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு கிளம்பிட்டார். இப்போ அவர் ஜி செவனோட மீட்டிங்கில் அதுக்கு மேலே ஃபர்தராக அவர் இல்லை.
சரி சார்.
இப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இப்போது உலக நாடுகள் பிரச்சனை. இப்போது இந்தியா சமரசம் தான் போகணும் அப்படின்னு நினைக்குது. But as of now Iran கூடயும் தொடர்பு இருக்குது, இஸ்ரேல் கூடயும் தொடர்பு இருக்குது. எந்த நாட்டு கூட பலமான தொடர்பு இருக்குது? இந்த பிரச்சனையினால இந்தியாவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா என்னலாம்?
முதல் அதாவது ரெண்டு பேரோடையும் தொடர்பில் தான் இருக்குது இந்தியா.
ஓகே, என்ன மாதிரியான தொடர்பு?
ரெண்டு பேருக்குமே பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குது.
ஓகே
ட்ரேடு ட்ரேடு தொழில், அதாவது சொல்லுது பொருளாதார ரீதியாக நம்ம கனெக்ட் ஆகிருக்கோம்.
ஓகே
ஓகேவா? ரெண்டாவது இஸ்ரேலோட நம்ம டிஃபென்ஸில் நிறைய தொடர்பில் இருக்கோம்.
ஓகே
ஈரானோடைய ந கலாச்சார ரீதியாக தொடர்பில் இருக்கோம்.
ம்
ஓகேவா? ஸோ பிரிக்ஸ் மூலமாக ஈரானோட தொடர்பில் இருக்கும்.
ம்
ஐ டூ you two அந்த இது மூலமாக இஸ்ரேலோட தொடர்பில் இருக்கும். ஸோ நல்ல நிறைய கொலாபரேஷனில் நம்ம தொடர்பில் இருக்கும்.
ஆமாம், இப்போ அதெல்லாம் பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஆனால் இது வந்து மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு யாரால முடியும் அப்படின்றது தான் இப்போ பார்க்கணும். இப்போ வந்து ரெண்டு பேருமே அப்படி விட முடியாது. இந்த பக்கமும் மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, இந்த பக்கமும் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னும் போது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் யாராவது ஒருத்தர் உள்ளே புகுந்து பேச்சுவார்த்தை நடத்தி தான் ஆகணும். அது ரெண்டு பேருமே, அதாவது ஈரான், அதாவது நேற்று வரைக்கும் ஈரான் வந்து சொல்கிறத கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பீஸ் ஒரு பீஸ் கேட்குறாங்க, சீஸ் ஃபயர் அது அது கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதே இஸ்ரேல் இதே மாதிரி கேட்பாங்க. ரெண்டு பேருமே எப்போ வந்து ரெண்டு பேருக்கும் போதும் அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரும்போது பேச்சுவார்த்தை நடத்தும். அது வரைக்கும் வந்து இது தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் இந்தியாவுக்கு எந்த விதத்தில் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ளை செயின் அடி வாங்கும். நம்மளோட போர்ட் ரெண்டு பக்கத்துலையும் இருக்குது. சபஹார்லேயும் நம்மளுக்கு போர்ட் இருக்குது, ஹைஃபாலையும் நம்மளுக்கு போர்ட் இருக்குது.
ஸோ அந்த சப்ளை செயின் பாதி
சப்ளை செயின் அடி வாங்கும். நம்மளுடைய ஆதிக்கம் அந்த பிராந்தியத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய, சரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இது நம்மளை இதில் ட்ராக் பண்ணுறதுக்கான சான்சஸ்க்காக தான் இதை இந்த இந்த விஷயமே நடக்கிற மாதிரி எனக்கு நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னோட தனி ஆ இருக்கலாம்.
அந்த புள்ளி
ஏன்னா இதில் வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கும். இந்தியாவுக்கு பிரச்சனை இருக்குது, சைனாவுக்கும் பிரச்சனை இருக்குது. சைனா வந்து ஈரானை வந்து ப்ராக்ஸியாக யூஸ் பண்ணி பல விஷயங்களை சாதிச்சுட்டு இருக்காங்க. ஈரான் வந்து சைனாவோட supply chain for oil, natural gas எல்லாமே அவங்கக்கிட்டேருந்து போயிட்டுருக்கு. பர்ஷியன் வளைகுடா பகுதியிலேருந்து ஒரு பைப் லைன் வந்து சைனாவுக்கு போகணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்காங்க. சைனா ட்ரேட் வாரில் அமெரிக்காவோட வின் பண்ணுது. ஸோ இப்போ இப்போ ஈரான் அடித்தோன்னா யாருக்கு பெருசாக அடி விழும்னு பார்த்தீங்கன்னா சைனாக்கு அடி விழும். அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். அது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அதை நியூட்ரலாக திருப்பி அதையும் நம்ம நியூட்ரலாக எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் நண்பர்கள் இருக்காங்க. இஸ்ரேல் பக்கமும் நண்பர்கள் இருக்காங்க, ஈரான் பக்கமும் நண்ப நண்பர்கள் இருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டு பக்கமும் தாக்குதல் நம்மளுக்கு நல்லது இல்லை. ஸோ ஹைஃபாலே அடி வாங்கினாலும் தப்பு, சபஹரில் அடி வாங்கினாலும் தப்பு. ஸோ இந்த விஷயத்தில் இந்தியா வந்து அமைதி அப்படின்னு சொல்கிறது வந்து எப்போவுமே சொல்கிறது தான்.
தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கும்
தன் அப்படி இல்லை, அதான் சொல்ல வரேன் எப்போவுமே. அப்போ யுக்ரைன் ரஷ்யாவில் எப்படி எடுத்துப்பீங்க, இஸ்ரேல் காசாவில் எப்படி எடுத்துப்பீங்க? நம்ம காசா வந்து பாலஸ்தீனுக்கு எதிராக இந்தியா ஏதாவது சொல்லிச்சா? இல்லை, அப்பவும் அமைதியாக இருங்கன்னு தான் சொல்லுச்சு. இப்போவும் அப்படி தான் சொல்லுது. ஸோ அப்போ இது ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு அம் நம்மளுடைய அதாவது இப்போ அடுத்த நூற்றாண்டு அப்படின்றது ஆசியாவோட நூற்றாண்டு ஆகணும்னா இந்தியா, சைனா, ரஷ்யா ஸ்ட்ராங் ஆகணும். இல்லைன்னா இதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ அந்த ஆர்டரே மாறாது, அப்படியே கண்டினியூ ஆகும். அது மாற அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த காரணிகள்லாம் நான் சொன்ன காரணிகள்லாம் வச்சு கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு மாற்றம் உலகத்தில் சான்சஸ் இருக்குது.
ஓகே,
அந்த சான்சஸை எல்லாம் எலிமினேட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு பேரையும் மோத விட்டோன்னா அந்த எலிமினேஷன் அந்த அந்த ஈஸியாக நடந்துடும்.
அதை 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 பிரேக் பண்ணுறதுக்கு இந்த மோதல்.
இதை இதை இந்த ஒரே ஒரு மூவ் வந்து சில நாடுகள் ஏற் ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்றது என்னோடய பார்வையாக இருக்கிறேன்.
ரொம்ப நன்றி, நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
நன்றி சார்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.